58ஆம் ஆண்டுல இந்த படுகொலை சம்பவங்கள் அது ஒவ்வொரு வருஷம் மாதம் திகதி ரீதியாக பட்டியல்படுத்தப்படுகிற போது இவ்வளவெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி ஊடகவியலாளர் சுகீர்தராஜன், அதே மாதிரி பௌத்த பிக்கு இவர் வந்து பொங்கு தமிழுக்கு ஆதரவாக செயற்பட்டார். நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டு இந்த புதைகுழியில புதைக்கப்பட்டிருக்கலாம். கிட்ட காட்ட முடியாது அந்த அளவுக்கு வந்து உணர்ச்சி பெருக்கையும் அதே மாதிரி என்ன சொல்றது, கொஞ்சம் பலவீனமானவர்கள் பார்க்கறதுக்கு வந்து ஒரு கர்ப்பிணி பெண் காயம் அடைஞ்சிருக்கிறார். அவன் வயிற்றுல இருக்கக்கூடிய காயத்துக்கால வந்து சிசுவினுடைய கை உருவம் இருக்குதானே. நிறைய இடங்கள்ல இது போன்ற உருவங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஒரு தாய் ஒரு ஆள் கூனி குறுகி இருக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து நெல்லை பெறுவதற்கு 8 மணி நேரமாக கடமை இருக்கு. சாப்பாட்டுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கார்கள். இது பிரித்தானிய கினி மினி ராணுவ படைப்பிரிவு அவையோட சேர்ந்து மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு தந்தை ஜிம் பிரவுன் அடிகளாரை இதில் ஞாபகப்படுத்தணும். 2006ஆம் ஆண்டு கரம்பொலை முத்துக்கல் படுகொலை, அதென்றால் பொலனறுவை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய tamil கிராமம் 3000க்கும் அதிகமான தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். 1.5 லட்சம் தமிழர்கள் வந்து இடம்பெயர்ந்தார்கள். தமிழர்கள் சொந்தமாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி படுகொலை நடந்திருக்கிறது, சுன்னாகம் police நிலைய படுகொலை, சுன்னாகம் சந்தை படுகொலை, மதவாச்சி ரம்பா படுகொலை, ஒதியமலை படுகொலை. திலீபண்ணாவுடைய நினைவு தூபி எல்லாருக்குமே இந்த இடம், இந்த நினைவுகள் மறக்கப்பட முடியாது. அதுக்கு நேர முன்னுக்கே வந்து இன்னும் ஒரு விஷயம், இந்த வாரத்தை பொறுத்தவரை வந்து மே மாதத்துல வந்து மிக முக்கியமா இன அழிப்பு செய்யப்பட்டிருக்கக்கூடியதை உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறார்கள். 15 வருஷத்துக்கு முதல் இது முடிஞ்சாலும் கூட இந்த திட்டம் அல்லது இந்த நடவடிக்கை என்றது 1956ஆம் ஆண்டிலிருந்து தொடங்கி இருக்கிறது. 58ஆம் ஆண்டுல இருந்து படுகொலை சம்பவங்கள் அது ஒவ்வொரு வருஷம் மாதம் திகதி ரீதியாக பட்டியல்படுத்தப்படுகிற போது இவ்வளவெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பாக்குற போது தெரியுது. யார் ஏற்பாடு செய்யறது தெரியல, ஆனால் வந்து நல்ல ஒரு விஷயம் சேர்க்கிறார்கள் என்றால் அடுத்த தலைமுறைக்கு செய்தியை கடத்துறது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அது மாத்திரமல்ல, இந்த இனப்படுகொலை நடந்திருக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியல் எங்கெங்க எந்த இனக்குழுமத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டிருக்கு, அது மாத்திரமல்ல தமிழர்கள் மீது எங்கெங்க எப்படி எப்படி எத்தனை பேர் என்று சொல்லி அதோட சேர்த்து புகைப்படங்கள் ஆவணங்கள் என்று சொல்லி எல்லா விதமான விஷயங்களும் வந்து இங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றதான் முக்கியமான விடயமாக இருக்கிறது. என்ன இருக்கு இந்த காலப்பகுதியில சரியான தகவல்கள் அடுத்த தலைமுறை கடத்துறது மிகப்பெரிய தேவையாக இருக்கிறது. அப்படியான ஒரு விடயம் இந்த நாளில் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்டவர்கள் வரவேற்கக்கூடியவர்கள் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி உள்ளுக்கு கொண்டே நான் பார்க்க வந்த நான் பார்த்திருக்க நிறைய விஷயத்தை உங்களுக்கும் அதை பகிர்ந்து கொண்டு தான் இந்த காணொலியின் நோக்கமா இருக்குது. உள்ள போய் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். திலீபண்ணாவினுடைய நினைவு தூபிக்கு முன்பாகவே இது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு வெளியில வந்து மஞ்சள் சிவப்பு கொடிகளால் எல்லாம் இது அலங்கரிக்கப்பட்டு பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. முதல்ல வந்து 58ஆம் ஆண்டுல தான் இந்த விஷயங்கள் எல்லாம் ஆரம்பமாகிறது. தமிழர்களுக்கு எதிரான இந்த மோசமான விளைவுகள், அந்த நடத்தைகள்லாம் ஆரம்பமாகிறது. அதனுடைய வரலாறுகள், அதனுடைய கதைகள் எல்லாவற்றையும் இதுல சொல்லியிருக்கணும். அதுக்கு பிறகு வந்து 71ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய கல்வி தரப்படுத்தல் சட்டம், அதுக்கு பிறகு 72ல முதலாவது குடியரசு யாப்பு உருவாக்கப்படுகிறது.
அதுல tamil மொழிக்கு சமமான அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னாலும் கூட அதெல்லாம் நடக்கப்படவே இல்லை. சிங்கள பௌத்தர்களை முன்னிலைப்படுத்த அந்த யாப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்ற காரணங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிறகு 74ஆம் ஆண்டுல தமிழராட்சி மாநாட்டினுடைய படுகொலை, யாழ்ப்பாணத்துல பெரிய அளவில் பேசப்படக்கூடிய படுகொலையில தமிழர்கள் நிகழ்ந்திருக்கக்கூடிய அல்லது தமிழர் மேற்கொள்ளக்கூடிய ஒரு மாநாட்டில் இந்த அளவு பெரிய படுகொலை ஒன்று நிகழ்ந்தது. அதுல வந்து பலர் கொல்லப்பட்டார்கள். இப்போ அந்த மாநாட்டினுடைய அந்த படுகொலை செய்யப்பட்டக்கூடிய நினைவுகள் எல்லாம் நினைவு கூறப்படுவது வழமை. 74ஆம் ஆண்டு இது நடக்குது. பிறகு 77ஆம் ஆண்டு அந்த விஷயம் வந்து இதில் போட்டிருக்கணும். நடைபெற்றக்கூடிய பொது தேர்தலில் வந்து ஜே.ஆர். ஜெயவர்தன தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி பெரும்பான்மையோடு வெற்றியிட்டாலும் வந்து யாழ் நகர பகுதியில் வன்முறைகள்லாம் ஆரம்பிக்கப்பட்டு பல்வேறுபட்ட விடயங்கள்லாம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து தகவல் மூலமாக இதில் குறிப்பிட்டிருக்கணும். 77ஆம் ஆண்டு வரை இருந்திருக்கக்கூடிய விஷயம் இதில் இருக்கிற வந்து அதுக்கு பிறகு 79ஆம் ஆண்டுல வந்து இன்னும் சில சம்பவங்கள் மோசமான முறையில் நடந்திருக்கிறது. தமிழர்கள் தொடர்ந்து அழிக்கப்படுவதற்கு பல்வேறுபட்ட வழிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் போட்டிருக்கிறோம். இரண்டாம் உலக யுத்தத்தின் போது பிரித்தானியா மீது குண்டு போடக்கூடிய விமானப்படையினுடைய விமானிகளுக்கு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துக்கு குண்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹிட்லர் வந்து உத்தரவிட்டிருக்கிறார். ஜெர்மனியின் ஹைடல்பர்க் பல்கலைக்கழகத்தை தவிர்க்கும்படியும் பிரித்தானியா தன்னுடைய விமானப்படைக்கு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் இப்படியான நல்லெண்ணங்கள் ஒரு சண்டையிலையும் வந்து கல்விக்கூடங்களோ இணைய விஷயங்களை வந்து விட்டு வச்சவை. ஆனால் அந்த யாழ் நூலகம் அதுலேருந்து தப்பவில்லை. 81ஆம் ஆண்டு இந்த மிகப்பெரிய துன்பியல் சம்பவம் பதிவாகிறது. ஜூன் மாதம் 1ஆம் தேதி. ஒவ்வொரு விதமான வரலாற்று சம்பவங்கள் அதனுடைய புகைப்படங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. 83ஆம் ஆண்டு மறக்கப்பட முடியாத கருப்பு ஜூலையினுடைய படுகொலை, 3000க்கும் அதிகமான தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். 1.5 லட்சம் தமிழர்கள் வந்து இடம்பெயர்ந்தார்கள். தமிழர்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சொத்துக்கள் எல்லாம் இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற விஷயம் வந்து புகைப்படங்கள் மூலமாகவும் நிகழ்ந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் மூலமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த தலைமுறையை சேர்ந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த வரலாறு தெரிஞ்சு கொள்வதற்கும் என்ன நடந்திருக்குது என்பதை புரிஞ்சு கொள்வதற்குமான ஒரு வாய்ப்பு இந்த கண்காட்சி மூலமாக ஏற்படுத்தப்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு 83ஆம் ஆண்டுல வெலிக்கடை சிறைச்சாலை படுகொலைகள் நிகழ்ந்திருக்கிறது. அதுல வந்து 37 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். தங்கத்துரை, குட்டிமணி, ஜெகன் உள்ளிட்டவர்கள் வந்து இந்த துன்பியலுக்குள்ள மேற்கொள்ளப்படக்கூடிய இடம். அதே மாதிரி இந்த கருப்பு ஜூலை சம்பவத்தை பாகைகளை வந்து கருப்பு ஜூலையால வந்து 3000க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இடம்பெயர்ந்தார்கள். 18,000 வீடுகள், 5000 வணிகங்கள் அழிக்கப்பட்டது. எத்தனை மாவட்டம் என்று பாருங்க, பதுளை, பண்டாரவளை, பெந்தோட்டை, கொழும்புன்னு சொல்லி வாழ்ந்திருக்கக்கூடிய எல்லா இடத்துல இருந்திருக்கக்கூடிய இந்த விஷயம் எல்லாமே வந்து இல்லாமலாக்கப்பட்டிருக்கிறது. 83க்கு பிறகு அதே 83ஆம் ஆண்டுல திருநெல்வேலி படுகொலை நடந்திருக்கிறது. சுன்னாகம் police நிலைய படுகொலை, சுன்னாகம் சந்தை படுகொலை, மதவாச்சி ரம்பா படுகொலை, ஒதியமலை படுகொலை, செட்டிக்குளம் படுகொலை, இப்படின்னு சொல்லி பெரிய பட்டியல். குமுளமுனை படுகொலை, தென்னவன் மரவடி படுகொலை, மன்னார் முருங்கன் வீதி படுகொலை, கொக்குழாய் கொக்கு தொடுவாய் படுகொலை, முள்ளியவளை, வட்டங்கண்டல், புதுக்குடியிருப்புன்னு சொல்லி இந்த பட்டியல் இவ்வளோ விஷயங்களை வந்து தொடர்ந்து வச்சிருக்கு. வெளிப்பக்கத்தில் அந்த விஷயங்கள் காட்சிப்படுத்துகிற போது உள்பக்கத்தில் இன்னும் சில விடயங்கள்லாம் வச்சிருக்கணும். அதில் வந்து இந்த குமுதினி படுகொலை தவிர்க்க முடியாதது. 85ஆம் ஆண்டு இந்த குமுதினி படுகொலை நிகழ்ந்திருக்கிறது. அதுக்கு பிறகு நற்பிட்டி முனை படுகொலை நினைக்கிறேன் நேற்று தான் அதனுடைய நினைவேந்தல் 15/5/85, இன்றைக்கு வந்து 16ஆம் தேதி நினைவேந்தல் அது மேற்கொள்ளப்பட்டது. நற்பிட்டி முனை, அதே போல திரியாய், பூந்தோட்ட படுகொலை, தமிழர் எங்கெல்லாம் வாழினமோ அந்த இடங்களெல்லாம் இந்த படுகொலைகள் சர்வசாதாரணமாக நிகழ்ந்திருக்குது. திம்பு பேச்சுவார்த்தை கால படுகொலை, வயலூர் படுகொலை, நிலாவளி படுகொலை, திருகோணமலை படுகொலை, பிரமந்தனாறு, அப்படியே பெரிய பட்டியல் ஒன்று இங்கே பாருங்க. இது பிரித்தானிய கினி மினி இராணுவ படைப்பிரிவு அவையோட சேர்ந்து மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. மூதூர் கடற்கரை சேனை படுகொலை, அதுக்கு பிறகு திருகோணமலை தம்பலகாமம், கந்தளாய், சம்பூர், திருகோணமலை, கிளிநொச்சி போயர்நில படுகொலை, உடும்பன்குளம், தங்கவேலாயுதபுரம், ஈட்டி முறிஞ்சான், பெரிய புல்லுமலை படுகொலை, உப்புவெளி படுகொலை, அதே மாதிரி தான் குருநகர் தூயோளி படகு, அதே போல சேருவில் பரந்தன் விவசாயிகள் படுகொலை, பெருவழி அகதிகள் முகாம் படுகொலை, தண்டுவன் படுகொலை, மூதூர் மணற்சேனை படுகொலை என்று சொல்லி இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகுது. 86ஆம் ஆண்டுல வந்து அடம்பன் படுகொலை, அதற்கு பிறகு கொக்கட்டிச்சோலை, பட்டித்திடல், அல்வாய் முத்துமாரியம்மன், சம்மாந்துறை, சித்தாண்டி, வீரமுனை படுகொலை. இது கொஞ்சம் பெரிய பட்டியல் கொண்டதாக இருக்கிறது. நீடிக்கப்படக்கூடிய அல்லது நீடித்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சம்பவம் தொடர்ச்சியாக இதனாக நிகழ்ந்து பல துன்பியல்களை உருவாக்கி இருந்தது. அதுக்கு பிறகு பொத்துவில் படுகொலை, அங்காள திரியாயிலேயும் வந்து படுகொலைகள் நிகழ்ந்திருக்கிறது. அதனுடைய இதெல்லாம் பிறகு பிறகு கண்டடிக்கப்பட்டது. துறை நிலாவணை, ஏறாவூர் வைத்தியசாலை, மண்டை தீவு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள், நெல்லியடி சந்தையில கூட படுகொலை நிகழ்ந்திருக்கிறது. கிழக்கு பல்கலைக்கழக படுகொலை, சத்துருக்கொண்டான், அதே மாதிரி ஒட்டி சுட்டான், புதுக்குடியிருப்பு சந்தி என்று சொல்லி வடகிழக்குல தமிழர்கள் வாழக்கூடிய பகுதி எங்கே இருக்கோ அங்க முழுவதும் நிறைய சம்பவங்கள் நிகழ்ந்திருக்குது. இந்த பதாகையை பார்த்தோம்னு சொன்னா கொக்கட்டிச்சோலை படுகொலை 91ஆம் ஆண்டு, அதுக்கு பிறகு கரம்பொலை முத்துக்கல் படுகொலை, அதென்றால் பொலன்னறுவை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய tamil கிராமங்களுக்குள்ள புகுந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. வற்றாப்பளை படுகொலை இருக்குது, தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலய படுகொலை, மயிலந்தனை புனானை படுகொலை, சாவகச்சேரி சங்கத்தானை, அதாவது 93ஆம் ஆண்டு நிகழ்ந்திருக்கிறது. அதே இடத்துல வந்து இடம்பெறக்கூடிய விஷயங்கள் வந்து குருநகர் யாகப்பர் ஆலய படுகொலை, நவாலி சென்ட் பீட்டர்ஸ் மீது மேற்கொள்ளப்பட்ட எறிகணை தாக்குதல், நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தின் மீது மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய எறிகணை தாக்குதல், அதுக்கு பிறகு நாகர்கோவில் படுகொலை, அந்த பாடசாலை படுகொலையாக அது அடையாளப்படுத்தப்படுகிறது. நிறைய பிள்ளைகளுக்கு எல்லாம் நிகழ்ந்திருக்கக்கூடிய மன்னர்கள். செம்மணி படுகொலை, கிருஷாந்தி கொலை வழக்கு என்பது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டிருந்தது. அவரோட சேர்த்து அவரை தேடி வந்திருக்கக்கூடிய அவருடைய அம்மா, அதே மாதிரி தான் அவருடைய தம்பி, பக்கத்து வீட்டுக்காரரான கிருபாமூர்த்தி, இவை எல்லாருமே இறுதியில வந்து அவர்கள் இல்லை. 96களுடைய நடுப்பகுதியின் பின்னர் யாழில் வந்து 700க்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய தமிழர்கள் இராணுவத்தால் கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டு இந்த புதைகுழியில புதைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற பெரிய ஒரு சந்தேகம் வந்து நிலவி கொண்டிருக்கிறது.
பிறகு 96ஆம் ஆண்டு குமாரபுரம் படுகொலை, நாச்சிக்குடா, மல்லாவி, பன்னங்கண்டி, முள்ளிவாய்க்கால் படுகொலை. அது இப்போ நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் இருந்தாலும் வந்து 97ஆம் ஆண்டு இதே போன்ற ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அக்கராயன் வைத்தியசாலையினுடைய படுகொலை, தம்பலகாமம், சுதந்திரபுரம், சுண்டிக்குளம், புதுக்குடியிருப்பு, மடு தேவாலயம், மிருசுவில், பேசாலை, திருகோணமலை, இந்த பட்டியல். அதே மாதிரி தான் ஊடகவியலாளர் சுகீர்தராஜன், அதே மாதிரி பௌத்த பிக்கு, இவர் வந்து பொங்கு தமிழுக்கு ஆதரவாக செயற்பட்டார் என்ற அடிப்படையில வந்து திருகோணமலையில வச்சு இவர் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. மானிப்பாய் படுகொலை, வீடொன்றுக்குள்ள வந்து வெள்ளை வேன்ல வந்திருக்கக்கூடிய ஆட்கள் 2006ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம். இதுல வந்து ஒரு வீட்டிலேயே வந்து துப்பாக்கி சூடத்துல வந்து 3 பேர், தாய் மற்றும் இரு மகள்கள் கொல்லப்பட்டார்கள். தந்தை மற்றும் மகன் ஆகியோர் காயமடைந்தார்கள். பிறகு டிஆர்ஓ பணியாளர்கள் கடத்தல், திருகோணமலை வன்முறை என்று சொல்லி எவ்வளவு விஷயத்தை இந்த இனம், இந்த மக்கள் தாண்டி வந்திருக்கிறார்கள். பிறகு வவுனியா கொம்பு வைத்த குளம், புத்தூர் படுகொலை 2006ஆம் ஆண்டு, முச்சக்கர வண்டியில போய் கொண்டிருக்கக்கூடிய 5 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
கண்கள் ரத்தங்கள் கெட்டவை உயிர் கொடுத்தோம். நித்தமும் எங்களின் முற்றங்கள் எங்கிலும் செத்தவர் உடல் எடுத்தோம்.
திருகோணமலையில வந்து பிறகு நடந்திருக்கிறது மூதூர் படுகொலை, உதயன் பத்திரிகையிலே மேற்கொள்ளப்படக்கூடிய தாக்குதல், நெல்லியடி, மந்துவில், அல்லைப்பட்டி,
தூங்கும் புலிகளில் தினமும் கிடந்து பசியால் நாம் துடித்தோம்.
இப்படி பல்வேறுபட்ட இடங்கள்ல. மன்னார்ல வந்து வங்காலை படுகொலையும் பேசப்படக்கூடியதாக இருந்தது.
படையாய் வந்த உலக சதியின் வலியை நாம் படித்தோம்.
கைதடியில வந்து மனித பூதைகுழி, பேசாலை தேவாலய படுகொலை, ஆக்ஷன் ஃபேம், இது வந்து வெளிநாட்டில் கூடிய தனியார் தொண்டு நிறுவனம், அவர்களுடைய 17 பணியாளர்கள் வரிசையில இருத்தி வைக்கப்பட்டு நடந்திருக்கக்கூடிய துன்பியல் சம்பவம் பதிவாகி இருந்தது.
நீதி செத்த கரையை பார்த்து உணர்வு முழுகுதம்மா. நீண்ட சோகம் நெஞ்சை தாக்க உள்ளம் கருகுதம்மா.
நெடுங்கணி, அல்லைப்பட்டி, அருட்தந்தை ஜிம் பிரவுன் அடிகளாரை இதில் ஞாபகப்படுத்தணும், 2006ஆம் ஆண்டு.
இதுவரை எங்கள்
பிறகு 2006ஆம் ஆண்டு செஞ்சோலை, அதுக்கப்புறம் அம்பாறை இறந்தன்குளம், புதுக்குடியிருப்பு கைவேலி, வவுனியா விவசாய கல்லூரி மாணவர்கள் 2006ஆம் ஆண்டு இந்த சம்பவம். படகுத்துறை, சித்தாண்டி படுகொலைகள், சிலாவத்துறை, மன்னார் பெரிய மாடு, அதே மாதிரி கிளிநொச்சி தர்மபுரம் வைத்தியசாலை. சில விஷயங்கள் இதில் புகைப்படங்கள்லாம் காட்டவே முடியாத அளவுக்கு விஷயங்கள் இருக்கிறது. ஆழ ஊடுருவும் தாக்குதலில் வந்து மேற்கொள்ளப்படக்கூடிய முல்லைத்தீவு ஒட்டி சுட்டானில் வந்து, அதுக்கப்புறம் ஐயன்குளம், இதில் இருக்கிற விஷயமெல்லாம் அவ்வளவு தூரம் கிட்ட காட்ட முடியாது. அந்த அளவுக்கு வந்து உணர்ச்சி பெருக்கையும் அதே மாதிரி என்ன சொல்கிறது, கொஞ்சம் பலவீனமானவர்கள் பார்க்கறதுக்கு வந்து சரியான பயங்கரமான புகைப்படங்கள். இவ்வளவு துன்பியல்கள், இரத்தக்கரைகள், காயங்கள், உடலங்கள்லாம் அவ்வளவு மோசமான முறையில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இதில் 2007ல இருந்து 2008 வரையும் மிக முக்கியமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய படுகொலைகளுடைய பட்டியல். அதுக்கு பிறகு 2008ஆம் ஆண்டு விஸ்வமடு படுகொலை, புதுமுடிப்பில் நிகழ்ந்திருக்கக்கூடிய படுகொலை, ரத்தினபுரம், பரந்தன், பிரமந்தனாறு, வட்டக்கச்சி, கிளிநொச்சி வைத்தியசாலை, முரசுமோட்டை. முரசுமோட்டையில வந்து ரெண்டு விஷயம் 2008 2009 முதல்ல நடந்திருக்கு. தர்மபுரம் தாக்குதல்கள், புதுக்குடியிருப்பு தாக்குதல்னு சொல்லி இந்த பட்டியல் இந்த பக்கமாக நின்றுருக்கு. இந்த இடத்துல வந்து புதுக்குடியிருப்பு வைத்தியசாலை தாக்குதல் 2009 2/2/2009 இருந்து 19/2/2009 வரை நிகழ்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. உடையார்கட்டு வைத்தியசாலை தாக்குதல், அதை விட பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி அதுக்குள்ள மக்கள் போகவிட்டா பிறகு அதுக்குள்ள நடந்திருக்கக்கூடிய விடயம், 2 எரியுண்ட சடலங்கள் மீட்கப்பட்டது. பிடித்து செல்லப்பட்டு இனந்தடியார்களால் கொண்டு செல்லப்பட்ட பின்னர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டது பிறகு தான் எரியூட்டப்பட்டிருக்காங்க. 12/2/2009 இது நடந்திருக்குது. அதே மாதிரி தான் அதே நாளில் வந்து 132 தமிழர்கள் கொல்லப்பட்டு 300 பேர் காயமடைந்தார்கள். 12ஆம் தேதி 2ஆம் மாதம் 2009. அந்த இறுதி காலகட்டத்துக்குரிய நாட்கள் புகைப்படங்கள் எல்லாம் ரொம்ப நெருடலை தரக்கூடிய புகைப்படங்களாகத்தான் இவையெல்லாம் இருக்குது. இது 24/2/2009 இருந்து 26/3/2009 வரையும் நிகழ்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் இதில் பட்டியல் படுத்தி இருக்கிறார்கள். பாதுகாப்பு வலயமாக இயங்கிருக்கக்கூடிய பகுதிகள், அதுக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள், அதை விட பட்டினிச்சாவு அவலங்கள் கூட குறித்த காலப்பகுதியில் அங்கே நிகழ்ந்திருக்கு. இந்த இதில் போட்டிருக்கக்கூடிய விஷயம் 2, 3 அது வந்து பட்டினிச்சாவு. அதை விட வந்து நெல்லை பெறுவதற்கு 8 மணி நேரமாக கடுமை இருக்கு. சாப்பாட்டுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கார்கள். அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியெல்லாம் இப்போ கொடுக்கணும். அதுக்குரிய விஷயங்கள்லாம் இங்கிருந்து தான் இருக்குது. அதை விட அந்த பட்டியல் என்ன நிகழ்ந்திருக்கிறது எல்லாம் வந்து இதில் புகைப்படத்தோடு சேர்த்து போட்டிருக்கணும். அதில் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் அது கிட்ட காட்டவே முடியாது. ஆனால் வந்து இராணுவம் ஏவிடக்கூடிய எறிகணையில் உண்டு பெண்ணொருவருடைய துடைய துளைச்சு சென்றிருக்குது. ஆனால் வந்து வெடிக்கல. அந்த புகைப்படம் கூட போட்டிருக்கக்கூடிய அளவுக்கு இவ்வளவு துன்பத்தோடு அந்த மக்கள் இருந்திருப்பாங்க. நேரில் வாய்ப்பு கிடைச்சா கட்டாயம் வந்து பாருங்க, பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து இந்த வரலாறை சொல்லிக் கொடுங்க. இதில் இருக்கக்கூடிய பதாகையில் வந்து 28/3/2009 இருந்து 18/4/2009 வரையும் நிகழ்ந்திருக்கக்கூடிய சோகமான விஷயங்கள் பட்டியல்படுத்தப்பட்டிருக்கு. இதில் ஒரு புகைப்படம் இருக்குது. புது மாத்திரன் வைத்தியசாலையில் வந்து sri lanka இராணுவத்தினுடைய தாக்குதலில் வந்து ஒரு கர்ப்பிணி பெண் காயமடைஞ்சிருக்கிறார். அவன் வயிற்றில் இருக்கக்கூடிய காயத்துக்கால வந்து சிசுவினுடைய கை வழியில வரக்கூடிய அளவுக்கு நிலைமை இருந்திருக்கு. அதை விட நிறைய தாக்குதல் ஒரு தடவை முதுக பார்த்தீங்கன்னு சொன்னா அதில் அது பாருங்க, ஒரு படம் கீறி விட்ட மாதிரி அவருக்கு மருந்து அவ்வளோ தூரம் கட்டப்படக்கூடிய அளவுக்கு தேவை இருந்திருக்கிறது. என்னன்னு சொல்ற இது என்று தெரியல. 20/4/2009 இருந்து 9/5/2009 வரையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பாதுகாப்பு வலயம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு எல்லாரும் வாங்கும் அப்படின்னு கூப்பிட்டது பிறகு மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களாக 20ஆம் தேதி, 25ஆம் தேதி, 27ஆம் தேதி, அதே மாதிரி தான் 29ஆம் தேதி, பிறகு 1ஆம் தேதி மே மாதம், 2ஆம் தேதி மே மாதம், 9ஆம் தேதி மே மாதம். இது பெரிய பட்டியல். அது மாத்திரமில்லை, இந்த சிகிச்சையெல்லாம் வழங்கப்படாமல் நிறைய பேர் இழந்திருக்கணும். அதை விட வந்து அந்த தங்கியிருக்கக்கூடிய இடங்கள் மீது மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதலுக்கு என்னெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி புகைப்படம் காட்டி இருக்கிறது. 10/5/2009 இருந்து 13/5/2009 வரையும் என்னெல்லாம் இந்த மக்கள் சந்தித்திருக்காங்கன்னு சொல்லப்படுகிறது. 10ஆம் தேதி 5ஆம் மாதம் 2009 முள்ளிவாய்க்கால் பாதுகாப்பு நிலைய பகுதிக்குள்ள வந்து sri lanka வினுடைய இராணுவம் நடத்திய தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டார்கள், பல ஆயிரக்கணக்கான. அதில் வந்து 1200 பேருடைய சடலங்கள் மாத்திரம்தான் கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. 12ஆம் தேதி முள்ளிவாய்க்காலுடைய தற்காலிக மருத்துவமனை அதன் மீது sri lanka அரச படைகள் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு பலர் காயமடைந்திருக்கார்கள் அப்படின்ற விஷயம் இதில் குறிப்பிடப்பட்டிருக்குது. 13ஆம் தேதி நிகழ்ந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் இந்த பட்டியல் இருக்கிற போது இதில் சில விவரங்கள் இருக்கிறது. ஒரு சிறிய நிலப்பரப்புக்குள்ள வந்து பல லட்சக்கணக்கான மக்கள் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்மதி புகைப்படங்கள் தான் இது. பாதுகாப்பு வலய பகுதிகள் மீது தாங்கள் தாக்குதல் நடத்தவில்லை அப்படின்னு சொல்லி sri lanka அரசு மறுத்திருந்தாலும் கூட மக்கள் குடியிருப்புகள் தாக்கப்பட்டதை வந்து இந்த செய்மதி படம் மிக தெளிவாக சொல்லுகிறது. இதில் அந்த சில சில இடங்கள், அந்த முல்லைத்தீவு பகுதியினுடைய அந்த வரைபடத்தை அந்த துண்டு அதை வந்து விரித்து பார்த்தா அப்படி வரும். இது மக்களுடைய குடிசைகளுக்குரிய புகைப்படம். அதுக்கு பிறகு வந்து மக்களுடைய குடிசைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய புகைப்படம். அதே மாதிரி இந்த தமிழர்களுடைய பிறப்பு விகிதத்தை குறைப்பதற்கு மாற்றி அமைப்பதற்கு மேற்கொள்ளப்படக்கூடிய முயற்சிகள் என்று சொல்லி சில விஷயங்கள் இங்கே பட்டியலிடப்பட்டிருக்குது. இந்த பதாகையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அதிகமானவர்களுக்கு தெரிந்திருக்கும். முள்ளிவாய்க்கால் பகுதியில் வந்து வல்வளைப்பு செய்யப்படக்கூடிய இராணுவத்தில் அங்கிருந்து பலரை பிடித்து அதில் சரணடைந்தவர்கள் எல்லாம் சர்வதேச போர் நெறிமுறைகளுக்கு மீறாக சித்திரவதை செய்து பாலியல் வன்கொடுமைலாம் செய்தன்ற விஷயம் தெரியும். இந்த புகைப்படங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய இதெல்லாம் பரிச்சயமான புகைப்படங்கள் என்ன நடந்ததுன்னு சொல்லித்தான் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல வந்து இராணுவ முகாமில் உயிரோடு இருக்கக்கூடிய புகைப்படம், அதுக்கு பிறகு உயிரற்ற உடலாக இருந்திருக்கக்கூடிய புகைப்படம் எல்லாம் இங்கே வச்சிருக்கணும். அது மாத்திரமில்லை, மக்கள் எப்படி அதுக்கு பிறகு ஒரு முகாம்களிலேயோ இடைத்தங்களிலேயோ எங்களுக்கு கொண்டு சென்று வைக்கப்பட்டிருக்கார்கள். அது மாத்திரமல்ல, இதில் வந்து ஒரு 3 பேருடைய சில விஷயங்கள் அவர்களுடைய மனப்பதிவுகள் இதில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவர், நான் ஒரு Mullivaykal வட்டுவாகல் பகுதியைச் சேர்ந்தவன். இன அழிப்பு போரின் போது மீன்பிடி தொழிலை செய்து வந்தேன். அதுக்கு முன்னர் எப்படி கடினமான வேலை என்றாலும் அதை நான் செய்வேன். 2009 வந்து இந்த இன அழிப்பு உச்சம் பெற்ற பின்னர் கிபிர் தாக்குதலில் 2 காலும் அவருக்கு இல்லாமல் போயிருக்குது. இரு கால்களும் இல்லை, எனக்கு தெரிந்த போது செத்து விட வேணும் போல இருந்தது அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்துக்கிறார். அதே மாதிரி 22 வயதான வலைஞர்மட பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய ஒருவர் குண்டு வீச்சில் வந்து வலக்கை துண்டிக்கப்பட்டிருக்கிறது. 10 வயசு அன்றைக்கு. அன்றிலிருந்து இவர் ஒரு மாற்றுத்திறனாளியாக மாறியிருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்கார். எனது வலது கையாலேயே எனது வேலையை செய்கிறேன் நான். ஆனால் வலது கை துண்டிக்கப்பட்டதுனால வந்து இடக்கையால் எழுத சிரமப்பட்டேன். ஆனாலும் அதை கடந்து என்னுடைய கற்றலை முடித்தேன் என்று சொல்லி அவர் சொல்லக்கூடிய விஷயம். இன்னும் ஒருவர், எங்களுடைய வீட்டின் மீது குண்டு தாக்குதல் நடந்த போது எனது அப்பா அம்மா இருவரும் கொல்லப்பட்டார்கள். எனது முழங்கால்கள் துண்டிக்கப்பட்டது. அதிக ரத்தம் வெளியேறியதால் நான் சுயநினைவு இழந்தேன். முழித்து பார்த்தபோது வவுனியா வைத்தியசாலையில் இருந்தேன். அதன் பின்னரே எனக்கு கால் இல்லாதது தெரிய வந்தது. சம்பவம் நடக்கும்போது 4 வயது, இப்போது 15 வயது, தரம் 10 படிக்கிறேன். சில வருஷங்களுக்கு முன்னர் தான் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. tamil கார்டியன் இதற்குரிய மூலமாக இருப்பதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இவர்களுடைய சாட்சியம் போல இன்னும் நிறைய பேருடைய சாட்சியம் இருக்குது. இன்னைக்கு தான் திறந்து வைக்கப்பட்டபடியா எல்லாருமே வந்து அதன் ஏற்பாட்டு பணிகள் அல்லது ஏனைய விஷயங்களை பார்வையிடுவதற்காக வர தொடங்கி இருக்கிறார்கள். வந்தோடனே வந்து அவர்கள் அஞ்சலி செலுத்துவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் இந்த இடத்துல செய்திருக்கிறோம். அந்த நினைவு முற்றம் அல்லது அந்த நினைவு உருவம் இருக்குதானே, நிறைய இடங்களில் இது போன்ற உருவங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஒரு தாயோரால் கூனி குறுகி இருக்கக்கூடிய அந்த விஷயம், அதில் மலர் வச்சு விளக்கு கொடுத்ததுக்கான எல்லா விதமான விஷயங்களும், அதே மாதிரி சிவப்பு மஞ்சள் கொடிகள், நிறைய பதாகைகள் இங்கெல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
இது இனப்படுகொலை என்று சொல்லப்படுவதற்கு என்ன காரணம் இருக்கிறது, அப்படியான விஷயங்கள் தான் இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இனப்படுகொலை என்றா என்ன? ஒரு குழுமத்தவரை கொள்வது அல்லது அவர்களுக்கு உடல் அல்லது மன பாதிப்புகளை ஏற்படுத்துறது, பௌதிக வாழிடங்களை அழிக்கிறது, பிறப்பு விகிதங்களை கட்டுப்படுத்துறது, குழந்தைகளை இன்னொரு இனக்குழுமத்துக்கு மாற்றுறது அப்படின்னு சொல்லி இனப்படுகொலை சில உதாரணம் சொல்லியிருக்கணும். ஆர்மேனிய இனப்படுகொலை, யூத, கம்போடிய, ருவண்டா, போஸ்தானியன், சூடான், 48ஆம் ஆண்டுல இன்று வரையும் ஈழத்தமிழர் இனப்படுகொலை என்று கூட ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பின்புலங்கள் அது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பட்டியல்படுத்தப்பட்டிருக்கிறது. 56ஆம் ஆண்டுல இந்த கல்லோயா திட்டம் இருக்குதானே சுதந்திர இலங்கையில வந்து, அதான் முதல் முதல் விஷயம் என்று சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலைக்கு போய்களாம் நிறைய பேர் இந்த விடயங்களை சொல்வார்கள். அப்போ கொண்டு வந்து அவை வந்து இருத்தப்பட்டதனுடைய விளைவு இன்றைக்கு பாரதூரமாக எல்லாம் மாறி இருக்குது. அதுக்கு பிறகு போராட்டங்கள்லாம் நிறைய முறையில் பேர்கள் வந்தால் தந்தை செல்வா எல்லாம் ஒரு போராட்ட மேடையில் இருக்கிறார். அவரே கடை செய்தவர், தமிழர்களை கடவுள் தான் காப்பாற்றணும்னு சொல்லி அந்த அளவு தூரம் தொடர்ந்து தமிழர்கள் இந்த விஷயங்களை செய்கிறார்கள். இப்படி ஒரு ஆவணப்படுத்தல் தேவை. அதை நாங்கள் மாத்திரம் பார்க்கறது இல்லை, இல்லை இதை காணொலியை பார்த்துட்டு கடந்து போறதில்லை. அடுத்த தலைமுறையை சார்ந்தவர்களுக்கு இதை பகிர்வதும் கொண்டு சென்று சேர்ப்பதும் அதுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்ற உண்மையை வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியது வந்து ஒரு காலத்தினுடைய தேவை.